குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் தொடர்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் கூட்டம் நடைபெறுகிறது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்று வரும் கூட்டத்தில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சி பி ராதாகிருஷ்ணன் அறிமுகப்படுத்தப்படுகிறார். அதனை தற்பொழுது நேரலையில் பார்க்கலாம்.
राम मोहन नायडू जी और लावो श्री कृष्णा देव। जेडीयू के हमारे साथी राजीव रंजन ललन जी और संजय कुमार झा जी, दिलेश्वर कामत जी, आप तीनों को अनुरोध करता हूँ।
என்டிஏ எம்பிக்கள் கூட்டத்தில் சி பி ராதாகிருஷ்ணனை அறிமுகம் செய்து வைத்தார் பிரதமர் narendra modi. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். ஜோ, தற்பொழுது என்டிஏ எம்பிக்கள் கூட்டத்தில் தற்பொழுது குடியரசு துணைத் தலைவராக அறிவிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் வந்து அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
இந்திய குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் வர ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் வருகின்ற இருபத்தி ஒன்னாம் தேதியோடு நிறைவு பெற இருக்கிறது. கடந்த ஏழாம் தேதி இந்த வேட்புமனு தாக்கல் தொடங்கிய சூழல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த, கோவையைச் சேர்ந்த மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக இருக்கும் சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரை முறைப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி. பிரதமர் narendra modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அமைச்சர் ஜே பி நட்டா, பியூஷ் கோயல் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போல தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளுடைய சேர்ந்த தலைவர்கள், எம்பிக்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அவருக்கு பிரதமர் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அதே போல தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரவேற்று அவருக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடாளுமன்றத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பலத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். இப்போ குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான எதிர்முகாமிலே எதிர்கட்சி வரிசையிலே யார் வேட்பாளர் என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. ஒருமனதாக போட்டியின்றி சி பி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான அனைத்து கட்சிகளுடைய ஆதரவையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தரப்பில் கேட்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிற சூழல்ல எதிர்கட்சி காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்கட்சி வரிசையிலே யாரை வேட்பாளராக நிறுத்தப் போகிறார்கள் என்கிற கேள்வி நேற்று முழுக்க எழுந்திருந்தது. திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் திருச்சி சிவா அல்லது இஸ்ரோவுடைய முன்னாள் இயக்குநராக இருந்த மயில்சாமி அண்ணாதுரை உள்ளிட்டோரில் யாராவது ஒருவர் நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் குடியரசு துணைத் தலைவராக மீண்டும் வருவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிற சூழல்ல போட்டியின்றி சி பி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட வேண்டும். குறிப்பாக அப்படி போட்டி ஏற்பட்டால் கூட தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒருமனதாக ஒரு தமிழர், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் குடியரசு துணைத் தலைவராக வருவதற்கு அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். அரசியல் கட்சிகளை கடந்து தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர் ஒருவர் என்கிற அடிப்படையில திமுக, தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகளுடைய உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டும் என்கிற என்பதையும் பாஜக மற்றும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோரெல்லாம் தெரிவித்திருக்கிற சூழல்ல தற்போது வரை எதிர்கட்சி வரிசையிலிருந்து வேட்பாளர் என்பது அறிவிக்கப்படவில்லை. முடிவு இறுதி செய்யப்படாத சூழல்ல வருகின்ற ஒன்பதாம் தேதி இந்த தேர்தல் இப்போதைக்கு இருக்கிறப்ப நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளுடைய எம்பிக்கள், நாடாளுமன்ற மக்களவை, மாநிலங்களவை, லோக்சபா, ராஜ்யசபா, இரண்டு அவைகளுடைய எம்பிக்கள் தான் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்களிக்கும் தகுதி பெற்றவர்களாக இருக்கிறாங்க. இப்போது இருக்கிற ரெண்டு அவைகளிலுமே எழுநூத்தி எண்பத்தி எட்டு பேர் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை, அதில் ஏழு பேர் காலியிடமாக இருக்கிற சூழல்ல முன்னூத்தி தொண்ணூத்தோரு பெரும் வாக்குகளை பெறுகிற ஒருவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மைக்கும் அதிகமாக நானூத்தி இருபது எம்பிக்களுக்கு மேலான ஆதரவு இருக்கிறது. இந்த சூழல்ல போட்டி என்பது ஏற்பட்டால் கூட வெற்றி சி பி ராதாகிருஷ்ணனுக்கு உறுதி, அவர் குடியரசு துணைத் தலைவர் ஆவதும் உறுதி என்கிற சூழல்ல ஒரு அரசியலமைப்பு சார்ந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பதவி என்கிற வகையில இதை போட்டியின்றி அவர் தேர்வாகுவதற்காக, ஏகமனதாக அவர் தேர்வாவதற்கான முயற்சியும் ஒரு பக்கம் இருக்கிறது. போட்டி போட்டியிட்டு தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு குடியரசு துணைத் தலைவர் ஆகிறாரா அல்லது ஏகமனதாக தேர்வு செய்யப்படுகிறாரா என்பது அடுத்த ஒரு நிமிடங்கள், ஒரு இரு மணித்துளிகள் அல்லது ஒரு இரு நாட்கள்ல தெரிய வந்துடும். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாள். அதனால அதற்கு முன்னதாக இன்னும் அடுத்த ஓரிரு நாட்கள்ல சி பி ராதாகிருஷ்ணன் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்வார். ஒருவேளை போட்டி இருந்தால் வருகின்ற ஒன்பதாம் தேதி வேட்பு தேர்தலானது நடைபெறும். அன்றைய தினம் மாலையே முடிவு என்பது அறிவிக்கப்படும் என்கிற சூழல்ல தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து தலைவர்கள் எம்பிக்கள் கூட்டத்துல முறைப்படி சி பி ராதாகிருஷ்ணன் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறார். அவரை பிரதமர் narendra modi அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். மூத்த அமைச்சர்கள் அவர்கள் கரவொலி எழுப்பி வாழ்த்து தெரிவிப்பதை பார்க்க முடிகிறது.